அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது Dgl Islamic Media YouTube channel பார்வையாளர்களே, இன்று நாம் அல் ஹதீஸ் எனும் நபிமொழியில் காண இருப்பது وعن أبي محمد جبير بن مطعم رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا يدخل الجنة قاطع. قال سفيان في روايته: يعني قاطع رحم. متفق عليه. அபு முஹம்மத் என்ற ஜுபேர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உறவை துண்டிப்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி, முஸ்லிம் என்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. سبحان الله بحمده، سبحانك اللهم بحمدك، وأشهد أن لا إله إلا أنت، وأستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.